ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த தயிர் சாதமும் எப்படி செய்யறதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு தோலோடு போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் தோலோடு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தோல் வேண்டான்னா நீங்கள் தோலை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, மூணு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க இந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாங்காய் நல்லா கலர் மாறி வரணுங்க, அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் இதில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாங்காவை நல்லா வேக வச்சுக்க போகிறேங்க. இது நல்லா மசிஞ்சு வேகணும். ஸோ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நான் லைட்டாக கலரிட்டு இதில் வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த நல் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணுங்க. ஸோ நல்லா கலந்துக்கலாம். இந்த வெல்லத்தில் எந்த தூசியும் இல்லாததுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகி வருங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா திக்காகி இருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேங்க. ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமுமே கொஞ்சம் திக்காகும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா திக்காகிருக்கு இன்னுமே. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வச்சு சாப்பிட நம்ம தயிர் சாதம் ரெடி பண்ணிக்கலாம். தயிர் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு காஞ்ச மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேங்க. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததும் இதில் நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போது இதில் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதில் நான் ரைஸ் சேர்த்துக்க போகிறேங்க. சாப்பாடு நான் வேக வச்சு வடித்து மசிச்சு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இதில் நான் காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் சேர்த்துக்க போகிறேன். ஹஸ்பண்டுக்கு நான் லஞ்சுக்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ அவங்க மதியம் சாப்பிடும்போது புளிப்பு கரெக்டாக இருக்கணுன்றதுனால நான் பால் அதிகமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உடனே சாப்பிட போகிறீங்கன்னா பால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு பாதி கேரட்டை இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொத்தமல்லி தழை சேர்த்துக்க போகிறேங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்க போகிறேங்க. நான் தயிர் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இதுவே அவங்களுக்கு மதியம் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்குங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள் உப்பு எப்படி இருக்குன்ட்டு. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இதை ஹஸ்பண்டுக்கு நான் லஞ்சுக்கு பேக் பண்ணிடுறேங்க. இந்த தயிர் சாதத்து கூட மாங்காய் பச்சடி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ நான் ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணிட்டேன். இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த மாங்காய் பச்சடியை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் happy cooking and thanks for வாட்சிங்.